7 யானையை வச்சு இழுத்தும் சரிவில் இருக்கிற இந்த பாறையை வந்து ஒரு இன்ச்சு கூட நகர்த்த முடியல. 1200 வருஷமாக கம்பீரமாக நிற்கிற இந்த கிருஷ்ணரோட வெண்ணெய் பந்து. இது பார்க்குறதுக்கு கிருஷ்ணரோட வெண்ணெய் பந்து மாதிரி இருக்கிறதுனால இதை வந்து கிருஷ்ணாஸ் பட்டர் பால் அப்படின்னு தான் வந்து சொல்கிறாங்க. மகாபலிபுரத்தில் ரொம்பவே ஆச்சரியம் தர விதமாக இருக்குது அப்படின்னா இந்த பாறை தான். ஏன்னா இந்த பாறை வந்து ஒரு மிகப்பெரிய சரிவில் வந்து இருக்குது. அந்த சரிவில் இருக்கிற பாறை உருளாமல் அசையாமல் 1200 வருஷம் அப்படியே இருக்குது அப்படின்றது வந்து பெரிய ஆச்சரியம் தான். சின்ன பசங்க நிறைய பேர் இந்த இடத்துல சறுக்கி விளையாடுறாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச இடமா இந்த இடம் வந்து இருக்குது. முன்னாடி இருந்து பார்க்கும்போது இந்த பெரிய கருங்கல் வந்து உருண்டையாக வந்து இருக்கும். இந்த பாறையோட சைடில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாறை தாங்கி நிற்கிற அந்த குன்றோட சரிவு வந்து தெரியும். அப்படியே பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாறை உடஞ்ச நிலையில் வந்து இருக்கும். 1908 சென்னை கவர்னர் வந்து இந்த பாறை வந்து ரொம்பவே ஆபத்தான நிலைமையில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு 7 யானையை வச்சு இந்த பாறையை வந்து நகர்த்துறதுக்கு வந்து முயற்சி செஞ்சுருக்கிறாங்க. ஆனால் எந்த ஒரு பயனும் இல்லை, அதை நகர்த்த முடியல. இந்த இடத்த பற்றி உங்களுக்கு வேறு எதுவும் இன்ஃபர்மேஷன் தெரியும்னா கீழே கமெண்ட் பண்ணுங்க.